தாய் சக்தி ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு விருச்சகராசி காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் ராசி விருச்சகராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் நேயர்கள் நேர்கள் பொதுவாகவே விருச்சகராசி நேரில் வந்து பாருங்கள் நிறைய நண்பர்கள் வச்சுருப்பாங்க ரகசிய நடவடிக்கை உடவங்களாக இருப்பாங்க ஏன்னா ராசி சின்னம் தேர் அமைதியாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க பொறுமையாக இருந்து தான் காரி காரியத்தை சாதிப்பாங்க விருச்சகராசி நேரர்கள் அவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது விருச்சகராசி நேர்கள் திடீர்னு நல்லா பேசுவாங்க திடீர்னு கோவப்படுவாங்க திடீர்னு இறக்கப்படுவாங்க உங்கள்கிட்ட நிறைய அவங்க கேரக்டர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக இருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு சில நேரத்தில் ஒரு மாதிரி இருப்பாங்க ஒரு சில நேரத்தில் வேறு மாதிரி நடந்துக்குவாங்க ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பாங்க நண்பர்களுக்காக உதவி செய்வாங்க தியாக மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் ஆனால் ராசி சின்னம் தேளுங்கிறதுனால தேளோட கேரக்டர் தான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும் இதே ராசி விருச்சக்க லக்னமாக இருந்தால் நான் சொன்னது அப்படியே இருக்கும் இதே லக்னம் மாறுச்சுன்னா கேரக்டர் அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் ராசி பாதி லக்னம் பாதி கேரக்டர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராசிங்க விருச்சகராசி நண்பர்கள் பழகிறது பழ பழக்க வழக்கெல்லாம் ஒரு ஒரு அருமையான ராசி பழக உயிரை கூட கொடுப்பாங்க அந்த மாதிரி ஒரு ராசி ராசி உங்க ராசிநாதன் செவ்வா எங்க இருக்காரு பாருங்க எட்டாம் இடத்துல இருக்காரு எட்டாம் இடத்துல இருக்காரு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து இந்த மாதம் வந்து பாருங்க அக்டோபர் மாதம் பதினேழாம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி அவர் வந்து பாருங்க ஒன்பதாம் இடம் வந்து பாக்கிஸ்தானத்துக்கு போயறாரு கொஞ்சம் மனக்குழப்பம் வரும் சரிங்களா அவசரப்படாதீங்க ராசிநாதன் ஒன்பதுக்கு போறாரு எட்டுல இருந்து ஒன்பதுக்கு போறாரு அவர் நீச்சமான ஒரு நீச்ச நிலையில்தான் இருக்காரு மன சின்ன சின்ன மனக்குழப்பம் இந்த மாதிரிலாம் வரும் பண்ணலாமா வேண்டாமா அங்க போலாமா இங்க போலாமா இது நம்ம செய்யலாமா வேண்டாமா இந்த மாதிரி குழப்பம் வரும் ஆனா இருந்தாலும் உங்க ராசி குரு பார்க்கறாரு மறந்துட வேண்டாம் சரிங்களா ராசி குரு பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நேரடியான பார்வை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தான் வரும் இப்போ ராசி ஏழாம் இடத்துல குரு இருக்குது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு குரு உங்களை காப்பாற்றுவாருங்க ராசிநாதன் கெட்டு போயிட்டா என்ன உங்களுக்கு குரு காப்பாற்ற போறாருன்னு அர்த்தம் உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அவரு தான் பணம் பொருளாதாரத்துக்கு உண்டான பிளானட் குரு தான் புத்திரக்காரகன் குரு தான் குழந்தைக்கு அதிபதி குரு தான் உங்க ராசிக்கு யோகாதிபதி அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் பஞ்சமாதிபதி பூர்வ பொன்னி ஸ்தானாதிபதி அவரே அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு ஏழாம் நடத்துன்னு இருக்காரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் ஒரு சில பேருக்கு குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத முருக்கம் குலதெய்வ கோயிலுக்கு போக போறீங்க தெய்வ அனுகிரகம் கிடைச்சிடணும் சொல்லிடலாம் ஏன்னா தெய்வத்துக்கு கொண்டாட பிளானட்டே குரு தான் சரிங்களா இப்போ பூர்வீக சொத்து கிடைக்காம உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும் முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது நாலாம் இடத்துல சனி இருக்கார் வேகமாக செயல்பட போகிறார் சனி ஸ்பீடாக செயல்படுறாருன்னு அர்த்தம் புதுசாக டூ வீலர் வாங்கலாம் இல்லை செகண்ட் ஹேண்ட் டூ வீலர் வாங்கலாம் ஒரு சில பேரில் இல்லை புதுசாக வாங்குவாங்க இஎம்ஐ மாதம் மாதம் டியூ கட்டுற மாதிரி வாங்குவாங்க டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குவாங்க ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் அமௌண்ட் வச்சு அது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குவாங்க அதுக்கும் ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது ஏன்னா சனி நாலாம் இடத்துல சனி வந்து பழச குடிக்கிற பழமையான இது தான் சனி அப்போ புதுசாக டூ வீலர் வாங்கலாம் ஃபோர் வீலர் வாங்கலாம் பழைய வாகனம் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறக்கும் உங்களுக்கு யோகம் உங்களுக்கு அந்த யோகம் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்குது உங்களுக்கு நல்லா இருக்குங்க மொத்தத்தில் வாகன யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குது வீடு வாங்குறது நிலம் வாங்குறது இடம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார் குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்த மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க ஏன்னா அஞ்சல ராகு இருக்கிறது அஞ்சல ராகு வந்துட்டாலே குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும் ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கி கிடைச்சிருங்க ஏன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க செலவு பண்ணியிருப்பீங்க எங்கெங்கோ கோயிலுக்கு போயிருப்பீங்க பரிகாரம் பண்ணிருப்பீங்க ஏ அஞ்சாம் பிதி ஏழாம் இடத்துல இருக்காரு அப்போ புத்திர பாக்கி கிடைக்கிதுன்னு அர்த்தம் ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம் எப்படியும் சமாளிச்சிருவீங்க பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும் ராசிநாதன் கேட்டாலும் ராசி குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து பாருங்க உங்களுக்கு அடுத்து வந்து பாருங்க உங்களுக்கு கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடமா லாபஸ்தானத்தில் இருக்கார் அதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு குருவோட பார்வை இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு போகிறது வெளிமாநிலம் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுரும் உங்களுக்கு சூரியன் சூரியன் உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் தேதி பற்றி அவர் இந்த மாதம் நீச்சமாகிறார் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தொழில் அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க விரயங்கள் ஏற்படும் காமிக்கிறது சரிங்களா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் விருச்சகராசினியர்கள் தொல் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க யோசிச்சு முடிவிடுங்க அவசரப்பட வேண்டாம் அளவுக்கு அதிகமாக முதலீடு போட வேண்டாம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க சொந்த தொழில் ஆரம்பிக்கும்னு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க சரிங்களா மற்றபடி உங்களுக்கு சமரிச்சிடுவீங்க கவலைப்பட வேண்டாம் மற்ற இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது ராசிக்கு வந்து பாருங்கள் சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்துடுறாரு சுக்கரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறாரு அதுவும் குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஒரு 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 நல்ல ஒரு வாழ்க்கை இந்த மாதம் வாழ போகிறீங்க அந்த சந்தேகமே கிடையாது பதினேழாம் தேதிக்கு அப்புறம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் சரிங்களா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது பதினேழாம் தேதி ஏன் கவனமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா பதினேழாம் தேதி சூரியனோட பயிற்சி அந்த சூரியன் பத்தாம் அதிபதி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால தொழிலில் வரையமா இருக்கணும்னு காமிக்குது அதனால் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம் சரிங்களா கேர்ஃபுல்லாக இருங்க மற்றபடி புதனெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது கேட்ட கடன் கிடைச்சிரும் கேட்ட உதவி கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வேலையில் இடமாற்றம் தொழில் மாற்றம் தொழில் மாற்றீங்கன்னு மாத்திரிங்கன்னா ஒரு சொந்த தொழில் போயிட்டு இருக்கோம் புதுசா தொழில் ஆரம்பிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்ப பகுதியில் உங்களுக்கு செட் ஆகிரும் பதினேழாம் தேதிக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது கோச்சார பலன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபத்தி போகுதுன்னு பாருங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் சரிங்களா மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சௌதர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆல்கர் ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்